ஆதரிப்போம், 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 ஆதரிப்போம்.
மதுரை மாநகர பாஜ சார்பில் சிம்மக்கல் பகுதியில் பாஜ மாநில செயலாளர் ராம சீனிவாசன் தலைமையில் புதிய கல்விக் கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. பாஜவினர் வீடுகள், கடைகளில் புதிய கல்விக் கொள்கையை ஆதரித்து கையெழுத்துக்களை பெற்றனர்.
தேசிய கல்விக் கொள்கை என்பது ஒரு ஐநூறு பக்க டாக்குமெண்ட்டுங்க. நீங்கள் வாசி பார்த்துருப்பீங்க. இந்தியாவுடைய எல்லா மொழிகள்லையும் தேசிய கல்விக் கொள்கை கிடைக்குது. நீங்கள் கூகுளில் போய் தமிழில் வேணால் தமிழில் டவுன்லோட் பண்ணலாம், மலையாளத்தில், கன்னடத்தில், எல்லா பிராந்திய மொழிகளில் இருக்குது. அதில் மூணு ரெண்டு அல்லது மூணு பக்கம் தான் மொழி கொள்கை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. மிச்சம் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு பக்கத்துக்கு மேலே தேசிய கல்வி எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கு. அதில் ஆசிரியர்களுக்கு எப்படி பயிற்சி இருக்கணும், பயிற்சி நிறுவனங்கள் இருக்கணும், ஆசிரியர்களுக்கு என்னென்ன திறன்கள், அறிவு மேலாண்மை, ஆராய்ச்சி, உயர்கல்வியில் ஆராய்ச்சி நிலை எப்படி இருக்கணும், அதை பார்த்து மாத்திரமே ஒரு ஐம்பது அறுபது பக்கம் இருக்குது. பட்டியல் சமுதாய மக்கள், பழங்குடியின மக்கள், இந்த ரெண்டுலேயுமே இருக்கிற பெண்கள் எல்லாமே சமூகத்திலே ஒட்டுமொத்தமாக இருக்கிற ஒரு ஐம்பது சதவிகித பெண்கள் கல்வி, இடைநிற்றல் எப்படி இருக்கக்கூடாது, சமமான கல்வி வாய்ப்புகள் எப்படி எல்லாருக்கும் வழங்கப்படணும், யாராவது ஒருத்தருக்கு கல்வி கற்பதில் தடை ஏற்பட்டு விடக்கூடாது, இப்படி எல்லா வகையிலும் யோசிச்சு யோசிச்சு செய்யப்பட்டதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டங்க. இதை வந்து ஏதோ மொழி மாத்திரம் சொல்லதா சொல்லி இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இந்திய திணிக்கிறாங்கன்னு திமுக பொய் சொல்லி இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பிரச்சாரம் பண்ணி அதற்கும் சர்வ கட்சி கூட்டமாக நடத்தி ஒரு கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறாங்க. திமுகவினுடைய அரசியலே நாடக அரசியல். அண்ணாதுரை அவர்கள் அறுபத்தி அஞ்சில் இந்தி போராட்டம் நடத்துகிறப்ப, இந்தியர் போராட்டம் நடத்துகிறப்ப அவருக்கு நேர்மை இருந்துச்சு. திமுகவில் இருந்த அப்போ அண்ணாதுரை அவர்கள் எந்த இந்தி பள்ளிக்கூடம் நடத்தலை, செல்ஃப் ஃபினான்ஸில் கல்லா கட்டலை, கல்வி நிலையங்கள் நடத்தி கல்லா கட்டலை அண்ணாதுரை. அவர் ஒரு அடிப்படையாக ஒரு கேள்வி கேட்டார். வடகத்திக்காரனுக்கு மாத்திரம் ரெண்டு மொழி படிக்கிறான், உத்தரப்பிரதேசக்காரன் ஹிந்தி இங்கிலீஷும் படிச்சுக்குவான், நான் மாத்திரம் ஏன் மூணு மொழி படிக்கணும்னு கேட்டார். நியாயமான கேள்வி தானே அவர் கேட்டது. அவனை தமிழ் படிக்க சொல்லுங்க, இல்லை அவனே மூணாவதா ஒரு மொழி படிக்க சொல்லுங்க, நானும் மூணாவதா மொழி மூன்றாவது மொழி ஏற்றுக்கிறோன்னு அண்ணாதுரை அவர்கள் தெளிவாக சொன்னார். அதை ஏற்றுக்கிறது காங்கிரஸுக்கு அப்போ துப்பு இல்லை, திராணி இல்லை. இன்னைக்கு அண்ணா அவர்கள் சொன்னதை தான் ஐயா நரேந்திர மோடி நிறைவேற்றிட்டு இருக்காரு. மூன்றாவது மொழியை இந்தியா முழுக்க பொதுவாக்கி இருக்கோம். தமிழை மாத்திரம் மூணாவது மொழி படிக்கல, இந்த இந்த உத்தரப்பிரதேசக்காரனும் மூணாவது மொழி படிக்கணும், அஸ்ஸாம்காரனும் படிக்கணும், ஏதாவது ஒரு இந்திய மொழியை வச்சுக்கோ, அவ்வளோதான். அது கூட பெரிய இலக்கிய இலக்கண அளவில் இல்லை. ஹிந்தி படிக்கணும், மலையாளம் படிக்கணும்னா மலையாளத்தில் லிட்ரேச்சர் வாங்குற அளவுக்கு இல்லை, அவார்டு வாங்குறதுக்கு அளவு இல்லை, சாதாரணமாக எழுத படிக்கிறது தெரிகிற அளவுக்கு பேசிக் நாலேஜ்.
ஒரு கார் வாங்குறோம்னா அதில் ஹை எண்ட் இருக்குது, லோ எண்ட் இருக்குல்ல, அது மாதிரி தேர்ட் லாங்குவேஜ்ன்றது குறைஞ்சபட்ச படிப்பு தான். எளிதில் சுலபமாக அவங்க கற்றுக்கிற மாதிரி பாஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அது. சார், மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கிற குஜராத் பொருளாதார வளர்ச்சியில் உச்சத்தில் இருக்கா, பாட்டத்தில் இருக்கா? மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கிற கர்நாடகா பொருளாதார வளர்ச்சியில் உச்சத்தில் இருக்கா, கீழே இருக்கா? பஞ்சாப் எங்கே இருக்குது? ஹரியானா எங்கே இருக்குது? நீங்கள் சொல்கிற எக்கனாமிக் இண்டெக்ஸ்லேயே நானும் சொல்கிறேன், எல்லாத்தையும் விடுங்க. மகாராஷ்டிரா எங்கே இருக்குது? மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கிற மகாராஷ்டிரா தமிழ்நாடு மாதிரி பல மடங்கு உச்சத்தில் இருக்குது எல்லாத்துலேயும், கல்வியில், பொருளாதாரத்தில், டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில். ஊபி, பீகார் பின்தங்கி இருப்பதற்கு தொடர்ந்து அங்கே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தால் தான் காரணம். பிஜேபி ஆட்சியில் இந்த பத்து வருஷத்தில் யோகி அவர்கள் எங்கேயோ உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கார் ஒன்பது ஆண்டுகளில். இன்னொரு அஞ்சு வருஷத்தில் ஊபி will rock. அதில் ஹிந்தி தான் மூணாவது மொழியாக படிக்கணும் இருக்கான்னு சொல்லுங்கள் சார். இல்லைன்னு நான் சொல்கிறேன். சரி, ஒரு ஒருவேளை திமுகவினுடைய வாதத்துக்கே வர தமிழ்நாட்டில் மூன்று மொழி இல்லைன்னு டெக்ளேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிக்கூடமோ தனியார் பள்ளிக்கூடமோ மும்மொழி திட்டம் இல்லைங்க, இரு மொழி தான் இருக்குது. தமிழ்நாட்டு மாணவன் மூணாவது மொழி படிக்கலை, அதனால இங்கே இந்த மூணாவது மொழி வேண்டான்னு சொல்லுங்கள். அப்படி இல்லையே, சிபிஎஸ்சியில் படிக்கிறான், ஐசிஎஸ்சியில் படிக்கிறான், மெட்ரிக் சிலபஸில் படிக்கிறான், உங்கள் பிள்ளைங்க படிக்குது. திமுக காரங்க ஹிந்தி ஹிந்தி பள்ளிக்கூடம், மூணாவது மொழி பள்ளிக்கூடம், பிரெஞ்சு, ஜெர்மனி, ஜாப்பனீஸ் பள்ளிக்கூடம்லாம் ஹிந்திக்காரன் நடத்துகிறாங்க. கல்வி அமைச்சருடைய மகன் பிரெஞ்சு படிக்கிறான். அப்போ நீங்கள் எல்லாம் வேறு வேறு மொழிகள் கற்றுக்கொள்கிற வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொண்டு அதில் நீங்கள் கல்லா கட்டுறப்ப சாதாரண ஏழை எளிய மாணவனுக்கே அந்த வாய்ப்பை மறுக்கிறீங்கன்னு தான் கேள்வி. நான் அதனால் சொன்னேன், அண்ணாதுரை பேசும்போது அவருக்கு நேர்மை இருந்தது. இந்தி கூடாது என்று சொல்லும்போது அந்த நேர்மையை மதிக்கிறேன். அவர் கொள்கையை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் அவருடைய நேர்மையை நான் மதிக்கிறேன், நாணயத்தை மதிக்கிறேன். ஸ்டாலினுக்கு அந்த நாணயம் இருக்கான்னு கேட்குறேன். நேர்மை இருக்கா ஸ்டாலினுக்கு? உங்கள் கட்சிக்காரன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தை மூடுவீங்களா நீங்கள்? இரு மொழி தாண்டி திமுக காரன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் மூணாவது மொழி இல்லை அறிவிப்பீங்களா? அயோக்கியத்தனம் சார் இதெல்லாம்.